பிரசாந்த் கிஷோருக்கு எவ்வளோ பெரிய நம்பிக்கை இருந்திருந்தால் நீங்கள் டோனியை போல் என்னை கொண்டாடுவீர்கள்னு சொல்லியிருக்காங்க பொழுது சில விஷயத்தை ரொம்ப தெளிவாக அங்கே ரெண்டு விஷயத்தை பதிவு பண்ணிட்டு போயிட்டார். யார்? பாசிசமும் பாயசமும், திமுகவும் பிஜேபியும் ஒன்றா இருக்காங்கன்றதான் ரொம்ப முக்கியமாக சொல்ல வர்றது.
ம்.
நீங்கள் ரெண்டு பேரும் ஆடக்கூடிய நாடகம் அப்பட்டமாக தெரியுது ப்ரோன்னு சொல்கிறாரு. உங்களுக்கு அது புரியுதா? ஏன் நான் உங்களுக்கு ரெண்டு விஷயத்தையும் மேற்கோள் காட்டுறேன்னா, நீ மும்மொழி கொள்கையை உள்ளே கொண்டு வர நீ சொல்கிற, நீ தமிழுக்காக உயிரை கொடுப்ப நாடகம் ஆடுற. சார், நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் உட்காந்துருக்கிறீங்க, நீங்கள் என்ன முன்னெடுப்பு எடுத்தீர்கள்? தமிழக வெற்றி கழகமே பண்ணலையே. அதை தான் நல்லா புரிஞ்சுங்க. அவர் என்ன சொன்னார்? நீங்களாம் யாருப்பா, எங்கே பாருங்கன்னு கேட்குறாரு போது விஜய்க்கே தெரியல. ரசிகர்களா, ரசிகர்களை சொல்கிறாரு.
சம்பவம் பண்ணிட்டு வெளியே வந்துட்டாங்கன்னு சொல்றாரு.
நீங்களாம் யாருப்பா, எங்கே பாருங்க, இந்த மாதிரி ஸ்லீப்பர் செல் மாதிரி வேலை செய்றீங்கன்றாரு. கட்சிக்காரன் ஸ்லீப்பர் செல்னு சொல்லுவாரா?
இப்போ அதே பல்வ நீங்கள் சொல்ற மாதிரி அதே சமூக வலைதளங்களும் கெட் அவுட்னு போடுறாங்க.
ம்
ஒரு பக்கம் திமுக ஹேஷ்டேக் போடுறத நீங்கள் எல்கேஜி யூகேஜி சண்டைங்கிறீங்க. இப்போ நீங்கள் கெட் அவுட்னு போடுறது
நாங்கள் உங்கள் ரெண்டு பேரையும் சொல்கிறத தாண்டி நீங்கள் ரெண்டு பேருமே எவ்வளோ நாடகம் ஆடுறீங்கன்னு தான் அங்கே மையப்படுத்துகிறோம். இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மேஜர் பிரச்சனையை ரெண்டு பேரும் ஏதாவது பேசுனீங்களா? துரைமுருகன் ஹாஸ்பிட்டலுக்கு போனான்னு தெரிய வந்துச்சு. எதுக்காக போனார்? கரெக்டாக அன்னைக்குன்னு பார்த்தா உங்களுக்கு அவருடைய வழக்கு சிபிஐக்கு மாற்றப்படுது. இன்ன வரைக்கும் அவருடைய செய்தி ஏதாவது இருக்கா? விஜய் தும்முனாரு, ஒரு செய்தி போடுறீங்க. ஏங்க, பிஜேபி ஹிந்துத்துவ அரசியல் சொல்லுது. இதே தான் ரஜினிகாந்த் சொன்னார். என்ன சொன்னார்? என்ன அரசியல் சார் அவர் முன்னெடுக்கிறேன்னு சொன்னார்?
ஆன்மீக அரசு.
ஆன்மீக அரசியல். சேகர் பாபு இப்போ என்ன சார் சொல்கிறாரு? சொல்லுங்கள். நீங்கள் ஊடகவியல் நீங்கள் சொல்லலாம் தைரியமாக. சேகர் பாபு என்ன சொன்னார்? எத்தனை அமைச்சர் பெருமக்களுக்கு எத்தனாயிரம் கோடி இருக்கிறதுன்றது அவர்களுக்கே தெரியலன்றாங்க. இன்னும் ஏவாவேலுக்கு எனக்கு எவ்வளோ சொத்து இருக்குது, எவ்வளோ காலேஜ் இருக்குது எனக்கு தெரியாதுன்றாப்புல. புரிஞ்சுங்களா உங்களுக்கு? நீ சாமானியன ஒன்றுமே இல்லாமல் ஜீரோவை வந்து எப்படி அவ்வளோ பெரிய பண்ணையாரனை மாறின? இதான் ஒரு கேள்வி.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு காங்கிரஸ் கட்சியிலிருந்து Rawather Ibrahim அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கண்ணா சார்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய ரெண்டாம் ஆண்டு தொடக்க நிகழ்வு, பிரசாந்த் கிஷோர் உள்ளிட்ட எல்லோரும் பேசியிருக்கிறாங்க. குறிப்பாக நான் பிரசாந்த் கிஷோருடைய பேச்சிலேருந்தே தொடங்கலாம்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெறும், விஜய் முதல்வர் ஆவார், மக்கள்கிட்ட ஒரு நம்பிக்கை இருக்குது, நான் இங்கே வந்து உரையாற்றுவேன் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க பிரசாந்த் கிஷோர் பேச்சையும் விஜயோட பேச்சையும் எப்படி பார்க்குறீங்க?
பிரசாந்த் கிஷோருக்கு எவ்வளோ பெரிய நம்பிக்கை இருந்திருந்தால் நீங்கள் டோனியை போல் என்னை கொண்டாடுவீர்கள்னு சொல்லியிருக்காங்க பொழுது சில விஷயத்தை ரொம்ப தெளிவாக அங்கே ரெண்டு விஷயத்தை பதிவு பண்ணிட்டு போயிட்டார். நான் இன்னும் வந்து எந்த கட்சிக்கும் இறங்கி வேலை செய்ய ஆரம்பிக்கலை. அப்போ முதல் விஷயம், அதிமுக பிரசாந்த் கிஷோர் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு, பணம் வாங்கிட்டாருன்னு சொன்ன விஷயம் பொய்ன்னு ஆயிடுச்சு. ரெண்டாவது விஷயம், நிச்சயமாக விஜய் வந்து ஒரு மாற்று சக்தியாக வருவாருன்றது அவருடைய கணிப்பாக இருக்கும் பொழுது அந்த கணிப்பு என்பது நிச்சயமாக பொய்த்து போவதற்கு வாய்ப்பு இல்லைன்றதை நான் பார்க்குறேன்.
இப்போ குறிப்பாக வந்து பல விஷயங்கள் எதிர்பார்க்கப்பட்டுச்சு. விஜய் அவர்கள் இந்த பொதுக்குழுவில் இந்தந்த விஷயங்களை அட்ரஸ் பண்ணுவார், எந்தெந்த விஷயங்களை அடுத்த கட்ட திட்டங்களாக கொடுப்பார் அப்படிங்கிற மாதிரிலாம் எதிர்பார்க்கப்பட்டுச்சு.
ம்
அந்த எதிர்பார்ப்புகளை ஒரு நிறைவேற்றின மாதிரியான அந்த பேச்சுக்கள் இருந்ததா பார்க்குறீங்களா?
இல்லை, எதில் உங்களுக்கு ஏமாற்றம் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னீங்கன்னா பேசிடலாம்.
இல்லை குறிப்பாக வந்து தமிழ்நாட்டுடைய அரசியலில் எந்த விஷயம் சரியான அட்ரஸ் பண்ணலை அப்படிங்கிற ஒரு பார்வை வைக்கப்படுது.
ம்
இப்போது இந்தி எதிர்ப்பை குறித்து பேசுகிறாரு, அதாவது மும்மொழி கொள்கை இந்த விஷயத்தை குறித்து பேசுகிறாரு. ஆனால் ஒரு இந்திங்கிற வார்த்தை கூட அந்த எதிர்ப்புகளை இல்லை.
ம்
ஸோ ஒரு ஒரு ஹேஷ்டேக் விஷயங்களை பேசுகிற ஒரு போராட்ட அறிவிப்போ அந்த மாதிரி எதுவுமே அந்த பேச்சுக்களை இல்லையே அப்படிங்கிற விமர்சனம் வைக்கப்படுது.
ஹிந்தி அப்படின்ற வார்த்தையை விஜய் சொல்லாதது தான் இப்போ உங்களுக்கு பிரச்சனை இல்லையா? நான் கேட்குறேன், மும்மொழி கொள்கையில் ஹிந்தியை மட்டும்தான் அவர் மையப்படுத்துறான்னு எப்படி சொல்ல முடியும்னு ஒரு விஷயம் இருக்குல்ல.
இந்த மும்மொழி
நல்லா ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க.
ம்
ஒரு தமிழ் மாநிலத்தில் நீங்கள் ஒவ்வொரு மாநிலத்துடைய முதலமைச்சர் அந்த தாய்மொழியை பாதுகாப்பதற்கான உறுதிமொழியை எடுக்கணும். நீங்கள் மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய நபர் வந்து இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து மராட்டியில் பேசுங்கள், அரசாங்க ஊழியர்கள் எல்லோரும் வந்து மராட்டியில் பேசுங்கள், ஹிந்தியில் பேசக்கூடாது, இங்கிலீஷில் பேசக்கூடாதுன்னு சொல்லும்போது தன் தா தாய்மொழியை நேசிக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலத்துடைய முதலமைச்சர் இருக்கக்கூடிய நபர் இங்கே இருக்கக்கூடிய மாநிலத்துடைய முதலமைச்சர் என்ன சொன்னார்? என்ன கவுடாவா பேர் பெத்த பேரோ அவர் சொன்னதெல்லாம் கேட்டிங்கல்ல. அப்போது பேர் பெத்த பேர் திமுகன்னு செய்யறதெல்லாம் அக்கப்போர். அப்படி தான் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஏன் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை தமிழ் மேண்டிட்டரின்னு ஏன் கொண்டு வர மாட்டீங்க? அதுக்கப்புறம் எந்த மொழி வந்தாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லையே. எந்த மொழி வேணால் பிள்ளைகள் பயிற்று வைக்கலாமே. தமிழில் படித்த பிள்ளைகளுக்கு அரசாங்கத்தில் இவ்வளோ பெரிய சலுகைகள் கொடுக்கப்படும், ஏன் கொடுக்கல சார்? நீங்கள் அந்த எலக்ட்ரிசிட்டிலாம் வந்து நீங்கள் வந்து உற்பத்தி பண்ணுவதற்கு ஒரு விஷயம் கொண்டு வந்தாங்க தெரியுங்களா? ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு
சோலாரா ம்
அதுக்கு மானியம் கொடுக்குறீங்கல்ல. அப்படி இருக்கும் பொழுது தமிழை பயிற்றுவித்து தமிழ் மொழியை படித்து வரும்பொழுது அரசாங்க ஊழியர்கள் அந்த பங்களிப்பில் உங்களுடைய பெருவாரியான பங்கு தமிழ் படித்த மாணவர்களுக்கு இருக்கும்னு சொல்லி தானே ஒரு முதலமைச்சர் கொண்டு வரணும். இப்படி ஒரு விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணாலே வேலை முடிஞ்சு போச்சு. நீங்கள் நீட் என்ற ஒரு விஷயம் இங்கே உள்ளே வந்துருச்சு. நீங்கள்
இல்லை இப்போ விஜய் அவர்களுடைய பேச்சில் ஒரு விஷயங்களை மேலோட்டமாக பேசியிருக்கிறாரு அப்படிங்கிற பார்வை தான் இருக்குது. அதை நோக்கி ஒரு ஆழமான ஸ்ட்ரென்த்துனா ஸ்ட்ரென்த்தனா ஒன்றும் இல்லை. ஹிந்தியை திணிக்க, அதாவது மும்மொழியை மும்மொழி திணிக்கிற இடத்துல பாஜக இருக்கு, இதை இதை எதிர்க்கிற இடத்துல திமுக இருக்கு.
ம் ம்
இப்போ இந்த இடத்துல தமிழக வெற்றி கழகம் ரெண்டையும் சமநிலையில வைக்கிறது, ரெண்டு பேரும் வந்து ஒரு எல்கேஜி யூகேஜி மாதிரி சண்டை போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சரியாக இருக்குமா?
ம் ரொம்ப சரிதானே. கேலோ இந்தியான்னு ஏன் வச்சிங்க? ஏன் விளையாடு இந்தியான்னு வைக்கல? உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், நீங்கள் ஏன் விளையாடு இந்தியான்னு தமிழில் போகிறதுக்கு உங்களுக்கு எங்கே வலிச்சது, என்ன பிரச்சனையாக இருந்ததுன்னு நீங்கள் சொல்லணும்ல. ஐயோ இதை போட்டால் எங்களுக்கு மத்திய அரசு நிதி கொடுக்காதா, ஐயோ மோடி சப்புன்னு அடிச்சு விடுவார், எனக்கு பயமாக இருக்குன்னா சொல்லியிருக்கணும்ல. ஏன் சொல்லலை? அப்போ நீங்கள் ஹிந்திக்காக உயிரை கொடுப்பேன்னு சொல்லி பேசுகிறீங்க. உன் உயிரை வச்சு நான் என்ன பண்ணுறது? குரல் வித்தை காட்டுறதா? செத்து போயிட்டேன்னு வச்சுங்களேன், அந்த உயிரை கொண்டு வந்து அந்த டப்பாவில் அடிச்சு இந்த சாத்தான்லாம் குடி சாத்தான்லாம் வச்சு ஒருத்தன் குரல் வித்தை காட்டுறதுக்கு பிடிப்பான் தெரியுமா? அதுக்காவது பயன்படுமா அவங்க உயிர்? எதுக்கு பயன்படும்? நீங்கள் உயிரை கொடுக்க வேண்டாம் சார். நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் உட்காந்துருக்கிறீங்க. நீங்கள் என்ன முன்னெடுப்பு எடுத்தீர்கள்? கேலோ இந்தியாவுக்கு விளையாடு இந்தியான்னு உங்களால் வைக்க முடியல. தமிழ்நாட்டில் தமிழுக்காக உயிரை கொடுப்போன்றீங்க. இன்றைக்கி நீட் எக்ஸாம்னு ஒன்று உள்ளே வந்துருச்சு சார். நீட்டை வச்சு ரெண்டு பேரும் நாடகம் போகிறீங்களா போடலையா?
நீ இதுக்கு நிதி கொடுக்க மாட்டேன்னு சொல்கிற மத்திய அரசாங்கம் நீட்டு பயிற்சிக்கு தனியாக நாங்களே நிதி கொடுத்துட்றோம், அரசாங்கத்திற்கு தனியாக இனிமேட்டு வந்து ப்ரைவேட் செக்டர்ஸில் யாருமே வந்து ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வாங்கக்கூடாது, அரசாங்க பள்ளிகளிலே நீங்கள் கண்டிப்பாக கம்பல்சரியாக கொண்டு வரணும்னு சொல்லி ஏன் மத்திய அரசும் சொல்ல மாட்டேங்குது? மாநில அரசும் நீட்டை வச்சு இங்கே வியாபாரமாக வணிகமாக மாற்றி வச்சிருக்கீங்களே தவிர இனி அரசாணை வெளியிடப்படும், நிச்சயமாக நீட்டுக்கு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் கிடையாது. ரெண்டு பேருமே சொல்லலாம். நீங்கள் மொழி திணிப்பை குறித்து போராடி கொண்டு இருக்கிறீர்கள். இங்கே தமிழ்நாட்டில் ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் சார். வட மாநிலத்திலிருந்து வரக்கூடிய நபர்களுக்கு, எந்த மாநிலத்திலிருந்து வரக்கூடிய நபர்களுக்கு இங்கே ஓட்டுரிமையெல்லாம் கொடுக்கக்கூடாது.
இல்லை, நான் குறி நான் திரும்ப அந்த இடத்துக்கு தான் வரேன்.
ம்
இப்போ எல்கேஜி யூகேஜி போல் இவங்க மத்திய அரசும், அதாவது பாசிசமும் பாயாசமும் சண்டை போடுறாங்க அப்படின்றாங்க.
ம் ம்
இப்போது தமிழ்நாட்டுக்கான இந்த இந்த மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொண்டால்தான் உங்களுக்கான நிதி வழங்கப்படும் மத்திய அரசு சொல்லுது.
ம்
விஜய் அவர்களும் அது வந்து மாநிலத்துடைய உரிமைன்னு பேசுறாரு.
ம்
அப்படி இருக்கும்போது நேரடியாக இந்த இடத்துல பாஜகவை கண்டிக்காம ரெண்டையும் சமநிலைப்படுத்துவது எப்படி? அப்ப பாஜகவுடைய திமுக போன்றவர்களின் விமர்சனம் பாஜக விஜய்க்கு மேல இருக்குங்கிறத இது உறுதிப்படுத்துதான்.
சார், இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்காங்கன்னு உறுதிப்படுத்துது. யார்? பாசிசமும் பாயசமும், திமுகவும் பிஜேபியும் ஒன்றா இருக்காங்கன்றதான் ரொம்ப முக்கியமாக சொல்ல வர்றது.
ம்
நீங்கள் ரெண்டு பேரும் ஆடக்கூடிய நாடகம் அப்பட்டமாக தெரியுது ப்ரோன்னு சொல்கிறாரு. உங்களுக்கு அது புரியுதா? ஏன் நான் உங்களுக்கு ரெண்டு விஷயத்தையும் மேற்கோள் காட்டுறேன்னா, நீ மும்மொழி கொள்கையை உள்ளே கொண்டு வர நீ சொல்கிற, நீ தமிழுக்காக உயிரை கொடுப்ப நாடகம் ஆடுற. ஏன்டா பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் தமிழ் மேண்டரி ஏன் கொண்டு வர மாட்டீங்க? தமிழ் படித்த மாணவ பிள்ளைகளுக்கு நீங்கள் அரசாங்கத்தில் வந்து வேலை வாய்ப்பில் முன்னுரிமை கொடுக்கப்படும், இவர்களுக்கு இந்தந்த சலுகை கொடுக்கப்படும், ஏன் சொல்லலை? சோலாரை கொண்டு வந்து வீட்டில் வச்சாலே உங்களுக்கு மானியம் கொடுக்குறேன்ற, தமிழை படித்தா என்ன கொடுக்குற எங்களுக்கு? அதை நீ உறுதிப்படுத்தணும்ல ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சர். நீட்டை நீ கொண்டு வர, நீட்டு மூலம் வந்து நீங்கள் நீ வேணான்னு எதிர்க்கிறதும், இந்த பக்கம் வேணும்னு ஒரு பக்கம் ஆதரவு தெரிவிக்கிறதும், நீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன தெரியுமா? பணம் தான். மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனையே பணச்சுமை தான். பணச்சுமையை தாண்டி அந்த நீட் செ செக்டாரில் மாணவ பிள்ளை அடிக்கிறீங்க, ப்ரெஷரைஸ் பண்ணுறீங்கன்னும் பொழுது கல்வி எளிய முறையாக இங்கே கடத்தி கொண்டு போக முடியல. ஐஜிசிஎஸ்னு ஒரு பேட்டர்ன் இருக்குது சார். நீங்கள் அந்த கல்வி முறையை போய் பார்த்துருக்கீங்களா? ரொம்ப எளிமையாக இருக்கும், ஃபீஸ் ஜாஸ்தி தான். ஆனால் வந்து பிள்ளைகளுக்கு ரொம்ப சுலபமாக அதை வந்து பயிற்சியை கற்றுக் கொடுத்துட்டு ப்ராக்டிக்கலாக பாதி, தியரட்டிக்கலாக பாதி, மூணு மாதத்துக்கு மூணு மாதத்துக்கு ஒரு முறை ஒரு புக்கு படித்து முடிச்சு எக்ஸாம் எழுதிட்டு போயிடணும். இந்த ஒட்டு மொத்தமாக படித்து வச்சு மொத்தமாக கடைசியில் எழுதுகிற சீனே இங்கே கிடையாதுன்னும் பொழுது பிள்ளைகளுக்கு கல்வியை எளிமையாக கொடுக்குறாங்க. அப்படி ஏதாவது உருப்படியாக செய்றீங்களா? ரெண்டு பேரும் அரசியலுக்காக நாடகம் போடுறீங்க. நீங்கள் பிஜேபி முதுகலையோ, பிஜேபி வந்து ஏதாவது ஒரு கட்சி முதுகில் ஏறி சவாரி பண்ணி தான் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து வளர்த்தக்கூடிய ஒரு சூழல் இருக்கணும் பொழுது நீங்கள் பிஜேபி திட்டமிட்டு ரெண்டு கட்சிகளும் மிரட்டி கொண்டு இருக்கிறீர்கள். பிஜேபி இந்த பக்கம் திமுகவையும் அதிமுக மிரட்டிட்டு நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு ஒரு நாடகம் போட்டிருக்கீங்களே தவிர எளிய முறையில் மொழியை காப்பாற்றுவதற்கு அண்ணாமலை நம்ம ஊருக்காரன் தானே, நீ தமிழ்நாட்டுக்காரன் தானே, நீ சொல்கிற இல்லை ப்ரௌடு கன்னடிகான்னு சொன்னாலே நீ இந்த மாதிரி தான் பேசுவ.
ம்
நீ தமிழ்நாட்டுக்காரனா நீ உணர்ந்தேன்னா நீ என்ன பேசியிருக்கணும்னாக்கா, என் தாய்மொழி தமிழை பயிற்றுவிப்பதற்கு இப்படி ஒரு விஷயத்த ஏன் மத்திய அரசு சொல்லி இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டியதானே?
ம்
மிச்சம் எவ்வளவோ பண்ணுறீங்கல்ல. நீட்டை கொண்டு வந்து நீ அந்தந்த மாநிலத்துடைய மொழியை பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிக்கணும் மத்திய அரசாங்கம் சொல்லுது, செய்யுங்க.
ம்
எல்லா மாநிலத்திலும் இந்த மொழி வளருமா இல்லையா? ஏன் அதை செய்ய மாட்டீங்க?
ம்
அப்போ உங்கள் நோக்கம் என்னவா இருக்கிறது?
இல்லை, இப்போ இன்னொரு பக்கம் என்ன, விஜய் அவர்கள் பேசும்போது எல்கேஜி யூகேஜி போல் அப்போது ரெண்டு அரசுகளும் சண்டை போடுறாங்க, சோசியல் மீடியாவில் டேக் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் களத்தில் ஒரு சமூக வலைதளங்கள் எந்த அளவுக்கு ஒரு அரசியல் ரீதியாக தாக்கத்தை ஏற்படுத்துகிறது, இதெல்லாம் உணராதவரா விஜய்?
ம் ம்
நீங்கள் ஸ்ட்ராட்டஜி மூலயமா வச்சு அரசியல் வேலைகள் செய்கிறாரு. இப்போ சமூக வலைதளங்கள் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறது வந்து எல்கேஜி யூகேஜி பசங்க சண்டைன்னு சொல்றாருன்னா ஒரு ரொம்ப குறைத்து மதிப்பிடுறாரா சமூக வலைதளங்களை?
எல்கேஜி யூகேஜி ப்ரீகேஜி மூணுமே சண்டை போட்டிருக்கு. ப்ரீகேஜி யார்? நாம் தமிழர்.
ம்
புரிஞ்சா உங்களுக்கு? எல்கேஜி யூகேஜி ப்ரீகேஜி மூணு சேர்ந்தா இந்த பக்கம் நம்மள்ட்ட ஒரு நாடகம் போட்டுக்கிட்டு இங்கிட்டு பெரியார் தூக்கிட்டு பேசுறது, இந்த பக்கம் இவங்க ஒரு பக்கம் பேசுறது, அவங்க ஒரு பக்கம் பேசுறதும். இது கூட அடிஷ்னலாக இன்னொரு குழந்தை ஒன்று இருக்குது சார். பால்
தமிழக வெற்றி கழகமா டிஎன் பார் ஓ டிஎன் சொல்லிட்டு அவங்களும் தானே போட்டிருந்தாங்க.
இல்லை இல்லை சார், இது கூட இன்னொரு குழந்தை ஒன்றுனாக்கா பால்வாடி குழந்தைய சொல்கிறேன், உதயநிதி.
ம் இப்போ தமிழக வெற்றி கழகம் அதே ஹேஷ்டேக் பண்ணிட்டு இருக்கிறது எந்த இதில் வரும்?
தமிழக வெற்றி கழகமே பண்ணலையே, அதை தான் நல்லா புரிஞ்சுங்க. அவர் என்ன சொன்னார், நீங்களாம் யாருப்பா எங்கேப்பா இருக்கீங்கன்னு கேட்குறாருன்னும் போது விஜய்க்கே தெரியல, ரசிகர்களாம்.
சம்பவம் மட்டும் வெளியே வந்துட்டாங்கன்னு சொல்றாரு.
ரசிகர்களை சொல்கிறாரு, கட்சி தொண்டர்களை சொல்லலை. செஞ்சவன் அத்தனை பேர் ரசிகன், நீங்கள் அதை தான் புரிஞ்சுக்கணும். நீங்களாம் யாருப்பா எங்கேப்பா இருந்து இந்த மாதிரி ஸ்லீப்பர் செல் மாதிரி வேலை செய்றீங்கன்றாரு. கட்சிக்காரன் ஸ்லீப்பர் செல்னு சொல்லுவாரா? இந்த புரிதல் இவங்களுக்கு இருக்கணும். இந்த விமர்சனம் பண்ணுறாங்களா அவங்களுக்கு. அவர் சொல்வது இந்த பேரன்பு கொண்ட ரசிகர்கள் உள்ளே புகுந்து ஒரு சம்பவத்தை இடையில பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, அதான் விஷயம். ஆனால் இங்கே பால்வாடி படிக்கக்கூடிய பிள்ளை ஸ்கூலுக்கு போகலாம் ஆசைப்படாது.
ம்
பெற்றவங்க கட்டாய கொடுத்து கட்டாயப்படுத்தி கொண்டு போய் விட்டு வந்துடுவாங்க. இவங்க வேலையை பார்த்துட்டு ஃப்ரீயாக இருக்கும்போது தூக்கிட்டு வந்துடுவாங்க வீட்டுக்கு. அது போல தான் ஜாலியாக உதயநிதி வெளியில் இருந்தாப்புல சினிமாவில் அவரை கொண்டு வந்து கட்டாயப்படுத்தி பால்வாடி குழந்தை மாதிரி தூக்கி உள்ளே வச்சுட்டு எல்கேஜி யூகேஜி பால்வாடி ப்ரீகேஜி எல்லாம் சேர்ந்து ஒரு நாடகம் போட்டுக்கிட்டு இருக்கிறீங்கன்னா தான் உங்கள் நாடகம் அப்பட்டமாக எங்களுக்கு தெரியுதுன்னு சொல்கிறாரு.
ம் இப்போ கெட் அவுட் ஹேஷ்டேக் போகிறது தமிழக வெற்றி கழகம் தானே, அது சொன்னது கட்சி தானே.
ம் சரி, என்ன பண்ணலாம் இப்போ?
இப்போ அதே பல்வ நீங்கள் சொல்கிற மாதிரி அதே சமூக வலைதளங்களும் கெட் அவுட்னு போடுறாங்க.
ம்
ஒரு பக்கம் திமுக ஹேஷ்டேக் போடுறத நீங்கள் எல்கேஜி யூகேஜி சண்டைங்கிறீங்க, இப்போ நீங்கள் கெட் அவுட்னு போடுறது
நாங்கள் உங்கள் ரெண்டு பேரையும் சொல்கிறத தாண்டி நீங்கள் ரெண்டு பேருமே எவ்வளோ நாடகம் ஆடுறீங்கன்னு தான் அங்கே மையப்படுத்துகிறோம். இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மேஜர் பிரச்சனையை ரெண்டு பேரும் ஏதாவது பேசுனீங்களா? துரைமுருகன் ஹாஸ்பிட்டலுக்கு போனான்னு தெரிய வந்துச்சு. எதுக்காக போனார்? கரெக்டாக அன்னைக்குன்னு பார்த்தா உங்களுக்கு அவருடைய வழக்கு சிபிஐக்கு மாற்றப்படுது. இன்ன வரைக்கும் அவருடைய செய்தி ஏதாவது இருக்கா? விஜய் தும்முனாரு ஒரு செய்தி போடுறீங்க. ஏங்க அவர் பெரியப்பாங்க நம்ம கட்சிக்கு, இவர் அப்பானா அவர் பெரியப்பா தானே. பெரியப்பா ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோம், அதை பற்றி யாருமே பேசலை. இன்றைக்கி மேஜராக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை மடைமாற்றத்துக்கு நீ சாட்டையை தூக்கிட்டு அடிச்சுட்டு சுற்றுற. ஏன் சாட்டை தூக்கி அடிச்சு சுற்றுற? நீ பெரியாரை பற்றி பேசிகிட்டு இருக்க, சீமான் ஒரு பக்கம் எதை பேசியிருக்கணும்? இந்த பெண்கள் சம்மந்தப்பட்ட பால் ரீதியான இவ்வளோ பிரச்சனை ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி வந்து நீங்கள் உங்கள் சித்தாந்தத்தை விட்டு வெளியில் போயிட்டீங்க திமுக, தெரியுமா உங்களுக்கு? உங்கள் சித்தாந்தம் என்ன சொல்லு எனக்கு? வேலை தூக்கிட்டு சுற்றுறதா? ஏங்க பிஜேபி இந்துத்துவ அரசியல் சொல்லுது. இதே தான் ரஜினிகாந்த் சொன்னார். என்ன சொன்னார்? என்ன அரசியல் சார் அவர் முன்னெடுக்கிறேன்னு சொன்னார்?
ஆன்மீக அரசியல்.
ஆன்மீக அரசியல். சேகர் பாபு இப்போ என்ன சார் சொல்கிறாரு?
சொல்லுங்கள், நீங்கள் ஊடகங்கள் நீங்கள் சொல்லலாம் தைரியமாக.
ம் ம் இது இந்துக்களின் ஆட்சி அப்படின்னு சொல்கிறாரு.
சேகர்பாபு என்ன சொன்னார்? ஆன்மீக அரசியல் அவர் சொல்கிற வார்த்தை.
ம்
ஏண்டா பிஜேபியும் ரஜினிகாந்தும் செய்யணும்னு நினச்ச அரசியலை நீ கொடுத்துருக்கேன்னா இதான் உன் சித்தாந்தமா?
ம்
திமுக சித்தாந்தம் என்ன? உன்னுடைய கொள்கை என்ன? உன்னுடைய கோட்பாடு என்ன?
ம்
தாய், தாய்நாடு, தாய் பூமி, நிலம் இதெல்லாம் விட்டு கொடுத்தவன் எப்படி உருப்பிட மாட்டானா?
ம்
உன் சித்தாந்தத்தை விட்டு கொடுத்து நீ எப்படி உருப்பிடுவேன்னு நினைக்கிற?
ம்
நீ ஹிந்துத்துவ மாதிரி வந்து இந்த பக்கம் வேலை எல்முருகன் வேலை தூக்கி சுற்றுறாரு, சீமான் சுற்றுறா, நீ அதே தூக்கி சுற்றுற. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நீ வந்து ஆன்மீக அரசியல்னு சொல்கிற. அதுலேயே கேவலமாக சேகர்பாபு இன்னொரு வேலை என்ன செஞ்சு வைக்கிற? திருச்செந்தூர் கோயிலில் பக்தர்கள் உங்கள்கிட்ட வந்து ஒரு கோரிக்கையை முன் வச்சா திருப்பதி போனால் இருபத்தி மணி நிற்கிறாங்க, நிற்க மாட்டான்னு இழிவுபடுத்திட்டு போகிற. இதை இது இது ஆன்மீக. இப்போ நீ எதையுமே இப்போ உருப்படியாக செய்யலையே. ஒட்டுமொத்த சித்தாந்தை மறந்துட்டு முழுக்க முழுக்க பிஜேபியாக மாறிவிட்டது. பிஜேபி மாதிரி எப்படி நீ எல்லா திமுக காரனும் ஜாதியை பற்றி பேசுகிற, ஆண்ட பரம்பரன் பேசுகிற, முதலமைச்சரே கவுடான்றாரு, இந்த பக்கம் வந்தீங்கன்னாக்கா பேரு பெத்த பேரு செய்யறதெல்லாம் அக்கப்போர், அவர் என்ன மாதிரி லாங்குவேஜில் பேசுகிறாரு. அப்போ முழுக்க முழுக்க திமுக எந்த மாதிரி கரப்டாக இருக்குது, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து எதை மடைமாற்றுவதற்கு இப்படி ஒரு நாடகத்தை அரங்கேற்றீங்கன்னு தான் அவர் சொல்கிறாரு. அதுக்கு தான் பேசாமல் கெட் அவுட் உங்கள் ரெண்டு பேரும் தான் சொல்கிறாரு.
ம்
ஏன்னா பாசிசம் பாயசம் ரெண்டு தான் எதிரின்னு சொல்லிட்டாரு. நீங்கள் ரெண்டு பேரும் வெளியில் போயிருங்கடா, போகிறதுக்கான டைம் வந்துருச்சுங்கிறாரு. அவ்வளோதான்.
ம் இப்போ இன்னொரு பக்கம் என்னன்னா, பண்ணையார்களை பற்றி ஒரு விஷயம் சொல்கிறேன்.
ம்
பண்ணையார்கள் ஆச்சுன்னு முதல்ல பண்ணையார்கள் வந்து பண்ணையார்கள் வந்து அமைச்சர்களாக இருக்கும். அமைச்சர் அமைச்சர்கள் எல்லாரும் ஒவ்வொரு பகுதிகளையும் ஒரு பண்ணையார்களாக இருக்கிறாங்க அப்படின்றாரு.
ம்
சீமான் அவர்கள் சொல்லும்போது ஒரு பண்ணையார்கள் அப்படின்னு அவங்க சொல்றீங்க. இப்போ இந்த கட்சியும் வந்து ஒரு பண்ணையார் போல தானே இருக்கு.
ம்
ஒரு ம எளிய மக்கள் கட்சிக்கு எதுக்கு ஸ்ட்ராட்டஜி?
ம்
எளிய ஸ்ட்ராட்டஜி வைக்கக்கூடியவங்க பிராண்டிங் தான் பண்ணுவாங்க. இது எப்படி ஒரு எளிய மக்களுக்கான கட்சியாக இருக்க முடியும்னு தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி கேள்வி எழுப்புறாரு.
யார்? ப்ரீகேஜியா?
நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான்.
அதான் ப்ரீகேஜி. ஆ ப்ரீகேஜி நான் அப்படி தான் பார்க்குறேன்.
ம்
ஏன்னா பண்ணையார்னு ஏன் சொல்கிறாங்கன்னு ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும்ல சார். ஒன்றுமே இல்லாமல் கட்சிக்குள்ளே வந்த ஒரு ஆள் இன்றைக்கி ஐம்பது காலேஜுக்கு ஓனர். யார்? ஜெகத் ரட்சகன். எத்தனை அமைச்சர் பெருமக்களுக்கு எத்தனாயிரம் கோடி இருக்கிறதுன்றது அவர்களுக்கே தெரியலன்றாங்க. இன்னும் ஏவாவேலுக்கு எனக்கு எவ்வளோ சொத்து இருக்குது, எவ்வளோ காலேஜ் இருக்குது எனக்கு தெரியாதுன்றாப்புல. புரிஞ்சுங்களா உங்களுக்கு? நீ சாமானியன ஒன்றுமே இல்லாமல் ஜீரோவை வந்து எப்படி அவ்வளோ பெரிய பண்ணையாரனை மாறின? இதான் ஒரு கேள்வி.
ம்
பண்ணையார்கள் ஆட்சின்னு சொல்கிறது இதுதான். ரெண்டாவது, பிடிச்சா எந்த பொம்பளை பிள்ளை வேணால் தூக்கிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஞானசேகரன் தூக்குறான். அதுக்கப்புறமேட்டு யாருக்கோ அடிமையாக இருக்க சொல்கிறான், யாருக்கோ போய் இணங்கி போக சொல்கிறானாக்கா எந்த பண்ணையாருக்கு இந்த வேலை நடந்துக்கிட்டு இருக்குன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல சார். பணத்தை இன்னைக்கு ஆயிரம் ரூபா விளிம்பு நிலை மக்களுக்கு இல்லைன்னு கொடுக்குறீங்க, பஸ்ஸில் போகிறதுக்கு காசு வந்து தேவையில்லைன்னு சொல்லி ஃப்ரீ பஸ் கொடுக்குறீங்கன்றீங்க.
ம்
வறுமையை ஒழிச்சு கிழிச்சிட்டீங்க, ஆனால் ஒழிக்க முடியலன்னு உங்களுக்கு தெரியுது.
ம்.
ஆனால் இப்படி இருக்கும் பொழுது உன் அமைச்சர் ஆயிரத்தி இரநூத்தம்பது கோடி வரி ஏய்ப்பு செய்கிறான். உன் ஆட்சியில் உட்காந்துக்கிட்டு உன்னுடைய அமைச்சர் அவனுக்கு மறுபடியும் நீ எம்பி சீட்டு கொடுத்து அழகு பார்க்குற. பணத்தை எங்கே ஒழிச்சு வைக்க தெரியாமல் பிணவரில் கொண்டு போய் ஒழிச்சு வைக்கிறானுங்கன்னும் பொழுது இதுதான் பண்ணையார்த்தனம். ஊருக்கு சமமாக இருக்கக்கூடிய சொத்தை கொள்ளையடிச்சு ஒருத்தன் சேர்த்து பெருமுதலில் உட்காந்துட்டு பிறரை அடக்குறான்ல, இதுதான் பண்ணையார்த்தனம். இதைத்தான் ஒழிக்கணும்னு சொல்கிறாங்கன்னும் பொழுது இந்த அறிவு இருந்துச்சுன்னா அண்ணன் என்னைக்கே உள்ளே வந்துருப்பார் சட்டமன்றத்துக்குள்ளே. இல்லாமல் இப்படி விமர்சனம் பண்ணி இப்போ யாருக்கு முட்டு கொடுத்து விமர்சனம் பண்ணுறாங்க உங்களுக்கு புரியுதா? பாசிசம் பாயசம் ரெண்டுக்கும் ஃபேவராக இப்போ பேசிகிட்டு இருக்காரு பொழுது இவர் யாருன்றது இப்போ உங்களுக்கு தெரியுதா? இவ்வளவுதான்.